நண்பர்களுக்கு வணக்கம். நாம உணவுல போதிய கவனம் செலுத்துறோமா அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலான நபர்கள் கவனம் செலுத்தலை அப்படிங்கிறது தான் பெரும்பாலான ஆய்வுகள் சொல்லுது. தெற்காசிய நாடுகளில் குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர் மாதிரியான நாடுகளில் எடுக்கப்பட்ட ஆய்வுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளுக்கு போதுமான உணவை கொடுத்துட்டதாகவும் ஊட்டச்சத்து கொடுத்துட்டதாகவும் நம்புறாங்க. ஏன்னா அவங்க உணவுக்காக ஒரு பெருந்தொகையை செலவிடுறாங்க. பெருந்தொகையை செலவிட்டதுனால தாங்கள் நல்ல உணவை தான் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கோம்னு நம்புறாங்க. குழந்தைங்க வயிறை நொப்பிட்டாக்க நிரப்பிட்டா நம்ம சரியா உணவு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புறாங்க. இது சரியா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. விலைக்கும் உணவோட தரத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. விலை அதிகமாக இருக்கிறதுனால இது நல்ல உணவுனோ அல்லது விலை குறைவாக இருக்கிறதுனால இது நல்ல உணவுனோ அப்படியெல்லாம் கிடையாது. விலை எதுவாக வேணா இருக்கலாம், ஆனால் உணவு நல்ல உணவா அப்படின்னு தான் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இன்னைக்கு பெரும்பாலான உணவுகள் கலப்படமாக இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு பொருள் இன்னைக்கு நம்ம கைக்கு இப்படி வந்து சேருது அப்படின்னாக்க இது தரம் உள்ள பொருளா, இந்த விலைக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ நல்லெண்ணெய் ஒரு லிட்டரு 260 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 280 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்க இது யோசிக்க வேண்டிய தருணம். இந்த விலைக்கு நல்லெண்ணெயை கொடுக்கவே முடியாது. நீங்கள் நேரடியாக விவசாயிகிட்ட எள்ளை வாங்கிட்டு வந்து நீங்கள் ஆட்டி பார்த்தீங்கன்னாலும் இது சாத்தியமே இல்லை. அப்போ முதல்ல இது நமக்கு புரிய ஆரம்பிச்சிருது, இது எண்ணெயே இல்லை, எள்ளுலேருந்து வந்தது இல்லை, வேற ஏதோ இதுலையோ இருந்தோ வந்திருக்குது அப்படிங்கிறத இது தெளிவுபடுத்துது. ரெண்டாவது விஷயம், சரி அது பொருள்லேருந்து நேரடியாக வந்திருக்குது அப்படின்னாக்கா ஓகே வந்திருக்குது. ஆனால் அதில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா நிறைய இருப்பு ரசாயனங்களை சேர்க்குறாங்க கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. நிறத்தை கூட்டுறாங்க. இப்போ மஞ்சளில் பார்த்தீங்கன்னாக்கா லெட்குரோமேட் சேர்க்குறாங்க. நிறத்தை அதிகப்படுத்தி நல்ல மஞ்சளாக தெரிஞ்சால் வாங்குவாங்க அப்படிங்கிறதுக்காக அதை சேர்க்குறாங்க. இப்போ இது பெரிய தொந்தரவை ஏற்படுத்தும். ஒரு ஊறுகாயில் அதிகப்படியான ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படுது. இது மட்டும் இல்லை, சாதாரணமாக நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பிஸ்கெட்லேருந்து எல்லா விதமான பொருட்கள்லையும் நிறைய நச்சுக்கள் சேர்க்கப்படுது. இப்படி நச்சுக்கள் சேர்த்து தான் நம்ம அன்றாட உணவுல ஆக்கிரமிச்சிருக்கு. இது ரெண்டாவது. மூணாவது, அது எப்படி உற்பத்தி ஆகுது, அதோட சோர்ஸ் என்ன. இப்போ சோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அது விதையோட மூலம் என்ன, அது பாரம்பரிய ரகமா கலப்பின ரகமான்னு பார்க்க வேண்டியிருக்குது. கலப்பின ரகமாக இருந்தால் வழக்கமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஒரு 45% குறைந்திருக்கும் அப்படின்னு இந்தியன் கவுன்சில் ஃபார் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச்சோட ஆய்வு முடிவுகள் சொல்லுது. இன்னும் உலகம் முழுக்க பல்வேறு ஆய்வுகள் சத்துக்கள் பாதிய கலப்பின ரகத்துல குறைஞ்சிருதுன்னு சொல்றாங்க. அப்போ பாரம்பரிய பயிர் ரகத்துல கலப்பின பயிர் ரகத்துல இருக்கிறத விட ஊட்டம் 2 மடங்கு இருக்குது.
அப்போ பாரம்பரிய பயிர் ரகத்திலேருந்து வந்திருக்கா அப்படின்னு கவனிக்க வேண்டிய சூழல் இருக்குது. இன்னொன்று முக்கியமானது, இது எப்படி விளைஞ்சது? இயற்கை வேளாண்மையிலையா அல்லது ரசாயன வேளாண்மையிலையா? ரசாயன வேளாண்மையில் விளைஞ்சிருந்தா அது உடலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது பயோ மேக்னிஃபிகேஷன் ஆகுது. உடலில் பல்கி பெருகி நச்சுக்கள் பல்கி பெருகி ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. இது எதுவும் இல்லாமல் இயற்கை வேளாண்மையில் விளைஞ்சி பாரம்பரிய பயிர் ரகமாக இருந்து எந்த நச்சுக்களும் சேர்க்கப்படாமல் ப்ராசஸ் செய்யப்படுது. இடையில இப்போ எள்ளுன்னா எள்ளுலேருந்து மட்டும் எண்ணெய் எடுக்கப்படுது, வேறு எந்த பொருளும் சேர்க்கப்படலை. இதெல்லாம் உறுதிப்படுத்தி ஒரு நல்ல உணவாக இருந்துச்சுனாக்க இது ஆரோக்கியம் தரக்கூடியது. இது சாப்பிடலாம், எந்த சிக்கலும் இல்லை. இதில் இன்னொரு விஷயம் கூடுதலாகவும் இருக்குது, பகுதிக்கு ஏற்ற உணவு. அதாவது இங்கே விளையக்கூடிய பருப்பு இங்கே என்ன தன்மை இருக்குதோ, இந்த மக்களோட சூழல் என்ன இருக்குதோ, வாழும் தன்மை, இதெல்லாம் பொறுத்து அதோட ஊட்டச்சத்து இருக்கும். ஆனால் எங்கிருந்தோ வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய சத்துக்களோட விகிதாச்சாரம் வேறு விதமாக இருக்கும். அதனால் லோக்கலி அவைலபிள் ஃபுட்டு தான் வந்து சிறந்த ஃபுட். அதனால் இதில் கொஞ்சம் நம்ம கவனம் எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. நன்றி.